வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தூய்மை பணியாளர் போராட்டம் தவெக துணை நிற்கும், sekarbabu திமுகவுக்கு எதிராக செயல்படுகிறார். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது சென்னை ரிப்பன் மாளிகை வளாகம் வெளியே மண்டலம் ஐந்து ஆறாம் துணை பணி தனியார் மயமாக்குவதை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களின் பிரதிநிதிகளை தமிழக வெற்றிக்கழகம் தலைவர் விஜய் சந்தித்து சுமார் ஒரு மணி நேரம் நேரடியாக போராட்டத்தின் நிலையில் சூழல் குறித்து கேட்டறிந்தார். இந்த நிலையில் தமிழக வெற்றிக்கழகம் தலைவர் விஜய் உடனான சந்திப்புக்கு பின்னர் உழைப்போர் உரிமை இயக்க தலைவர் கு. பாரதி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது கடும் வெயிலில் மழையில் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். தமிழக வெற்றிக்கழக தலைவர் நற்றிரவும் நேற்றிரவு நேரடியாக வந்து போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிப்பதாக கூறினார். அவர் வருவதன் காரணமாக போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டு போராட்டம் சிக்கலுக்குள்ளாக கூடாது என்பதன் அடிப்படையில் அவரை சந்திக்க வந்தோம். தவெக தலைவர் விஜய் மட்டுமல்லாது அனைத்து கட்சி தலைவர்களையும் நேரடியாக சந்தித்துள்ளோம். தூய்மை பணியாளர்களின் போராட்டம் வெற்றி பெறுவதற்கு தமிழக வெற்றிக்கழகம் பக்கபலமாக துணை நிற்பதாக விஜய் கூறியுள்ளார். சட்ட உள்ளிட்ட தேவையான அனைத்து உதவிகளையும் தமிழக வெற்றிக்கழகம் முழுமையாக நின்று செயல்படும் என விஜய் கூறினார். அதற்காக எங்கள் இயக்கம் சார்பில் அவருக்கு நன்றி கூறிக் கொள்கிறோம். சிறை கைதி என எத்தகைய சூழல் வந்தாலும் தனியார்மயம் ஆக்குவதற்கு எதிராக அரசு வேலை வேண்டும் என்கின்ற எங்களது கோரிக்கை போராட்டம் தொடரும். தூய்மை பணியாளர்களின் போராட்டத்தை பார்க்கும் போது மிகவும் வருத்தமாக உள்ளதாக கடினமான சூழலில் தூய்மை பணியாளர்களை சந்திப்பதாகவும் விஜய் கூறினார். இது குறித்து சந்தித்து வருவதாகவும் சிந்தித்து வருவதாகவும் ஆழ்ந்த கவலையில் எங்களை வெளிப்படுத்தினார்கள். தூய்மை பணியாளர்கள் உடன் இயல்பாக உரையாடியதோடு கோரிக்கைகளையும் விஜய் கேட்டறிந்தார். தொடர்ந்து போராட்டத்திற்கு உடன் இருப்பதாகவும் கூறினார். ஏழு கட்ட பேச்சுவார்த்தையில் தனியாருக்கு வேலைக்கு செல்ல வேண்டும், இடத்தை இடத்தை காலி செய்ய வேண்டும் என்கின்ற அரசின் பேச்சுவார்த்தை குறித்தான சமரசங்களை கேட்டறிந்தோம். மனிதர்களை தீண்டா தீண்டத்தகாதவாறு பார்க்கும் போது ஒரு இல்லத்தில் சென்று சாப்பிட்டேன் என்பதனை பெருமையாக கூறுவார்.
கழிப்பறை திறந்து வைப்பதெல்லாம் பெருமையாக கூறினார். ராம்கி நிறுவனத்தில் இரண்டாயிரம் கோடி தொழிலாளர்கள் அடமான வைக்க வேண்டும் என்பதனை அரசின் எண்ணமாக உள்ளது என்பதும் குறித்து விஜயிடம் கூறினோம். விஜய் சந்திக்க வந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் சங்க முன் முன்னணியினர்களுக்கு தெரியும். எனவே இதுகுறித்து எல்லாரிடமும் தெரிவிக்கவும் முடியாது. எல்லாரின் விருப்பத்தின் பேரில்தான் கட்சி தலைவர்களை சந்திக்கிறோம். அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்திக்கிறோம். மண்டலம் ஐந்து ஆறு தூய்மை பணியாளர்கள் தூய்மை பணியில் ஈடுபட்டு வருவதாக கூறுவது முழுக்க முழுக்க பொய் தகவல். நாங்கள் வெளிப்படையாக உள்ளோம். இருபத்தைந்து சதவீதம் வேலைக்கு வந்துள்ளதாக தகவல் பரப்பி பிரச்னையை ஏற்படுத்த முயல்கின்றனர். திமுக கவுன்சிலர் உடன் இருக்கும் ஒரு சில தூய்மை பணியாளர்கள் இல்லாத போதிலும் அவ்வாறு சொல்கின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்டாலும் தூய்மை பணியை மேற்கொள்வதாக கூறுகிறோம். மாநகராட்சி தரப்பு அதனை ஏற்றுக் கொள்ளாத ஏற்றுக் கொள்வதாக தெரியவில்லை. போராட்டத்தை உடைக்க குறுக்கு வழியில் அரசு செயல்படுகிறது. சங்கம் பிளாக்மெயில் சங்கம் பிளாக்மெயில் செய்வதாக அரசு தரப்பில் வாதம் முன்வைக்கின்றனர். அரசின் வழக்கறிஞர் ராம்கி தனியார் நிறுவனம் வழக்கறிஞராக செயல்படுகிறார். எவ்வித அடிப்படையின்றி சங்கத்தை விமர்சிக்கிறார். சம்பளம் குறைப்பு, உழைப்பு சுரண்டல், கார்ப்பரேட்டுக்கு சாதகமாக செயல்பட வேண்டும் என அரசு நினைக்கின்றது. ராம்கி நிறுவனத்தின் மீது அதன் உரிமையாளர் மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் உள்ளன. முதலமைச்சர் அமைச்சர் மா. சுப்பிரமணியனும் கடந்த காலங்களில் தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக இருந்தனர். அவர்களின் பணிநீக்கத்தை கண்டித்து கேள்வி எழுப்பியுள்ளனர். தேர்தல் வாக்குறுதியையும் முதலமைச்சர் தான் அளித்தார். அதனைத்தான் நாங்கள் திருப்பி கேட்கிறோம். கடந்த சில கால ஆட்சியை செய்ததையே நீங்களும் செய்வதற்கும் நீங்கள் எதற்கு? அமைச்சர் சேகர்பாபு தேர்தல் வாக்குறுதி அளிக்கப்படவில்லை என்று கூறுவதன் மூலம் திமுகவுக்கு எதிராகவே அவர் செயல்படுகிறார் எனவும் தெரிவித்தார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரமே பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.